நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் 25 இடங்களில் மிக மோசமான படுதோல்வியை தழுவும் என்று தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வெளியாகி திமுகவின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் திமுக மிக படுதோல்வி அடைந்த தொகுதிகளை நாம் பார்க்கலாம். தூத்துக்குடி, நீலகிரி, தேனி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி போன்ற மிக முக்கியமான தொகுதிகளில் திமுக படுதோல்வியை தழுவியுள்ளது என்றும், மேலும் இருப்பதிலேயே மிக குறைவான வாக்கு சதவீதம் கொண்ட வடசென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை போன்ற திமுகவின் கோட்டையாக இருந்த தொகுதிகள் அனைத்திலும் படுதோல்வியை திமுக தழுவியுள்ளதாக உளவுத்துறை ரகசிய தகவல்களை திமுகவினருக்கு தெரியப்படுத்தியவுடன் அதிர்ச்சியடைந்திருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். நிச்சயமாக 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக மீண்டும் ஆட்சியை கைப்பற்றாது என்பது இதன் மூலமாக தெரிந்துவிட்டது. பல்வேறு ஊழல்களும் கொலை கொள்ளை சம்பவங்களும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. கஞ்சா மற்றும் போதை மருந்து கடத்தல், போதை உட்கொண்டு கொலை கொள்ளை சம்பவங்களில் ஈடுபடுவது, காவல்துறையினர்களை தன் கட்டுப்பாட்டில் வைப்பதை தவறவிட்டது என்று அனைத்து பல்வேறு விதமான மோசமான செயல்களில் திமுகவினர்களின் நிர்வாகிகளும் திமுகவின் தொண்டர்களும் ஈடுபட்டு வந்ததாகவும், பொதுமக்களை இதை பயன்படுத்துமாறு இளைஞர்களை வழிகெட்ட வழியில் செயல்படுத்தியது திமுக தான் என்று மனதில் வைத்து கொண்டுதான் இவர்களது வாக்குகள் செலுத்தப்பட்டதாக தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. ரகசிய தகவல்கள் அனைத்தும் திமுகவிற்கு எதிராக அமைந்ததால் அதிர்ச்சியடைந்த ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது ஓய்வு எடுப்பதற்காக மாலத்தீவு சென்றிருப்பதாக செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் அவர்களாலும் திமுகவின் தலைவரும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களாலும் தமிழகம் மிக மோசமான நிலைக்கு சென்றுள்ளதா என்பதை லைக் மூலியமாக தெரிவிங்கள். நன்றி, வணக்கம்.